பன்னெண்டு ராசியில் ஃபைனலாக இருக்கக்கூடிய ராசிக்காரங்க அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க தான். இவங்க எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டு நிறைய விஷயத்தை எதிர்கொள்வாங்க. இவங்களுடைய மனநிலை நிறைய விஷயங்களில் வந்து சக்ஸஸ் கிடச்சிக்கிட்டே இருந்திருக்கும். இது வரைக்கும் கிடைச்சது வரைக்கும் நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அவங்களுக்கு செம்ம சனி மாதிரி சனீஸ்வர பகவான் பார்வைப்பட்டதுனால நிறைய விஷயங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க இந்த விஷயத்தை செய்ய நல்ல பலன்கள் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மீன ராசி உள்ளவங்க யாரா அன்பர்கள் இருந்தாலும் வீட்டில் பெரியவங்க யாராக இருந்தாங்க அவங்க கூட இந்த விஷயத்தை செய்யலாம். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லாட்டினா ஏதாவது வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு இந்த விஷயத்தினால பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்குன்னா நரசிம்மர் கோயிலுக்கு நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு வி துளசி மாலையை அணிஞ்சிட்டு நீங்கள் வரலாம். அவங்க மூணு வாரம் இப்படி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா சனிக்கிழமை தோறும் போய் பயனாலாக போய் செஞ்சுட்டு வர உங்களுக்கு சனீஸ்வரன் பகவானுடைய பார்வைகள் அப்படி குறைஞ்சி உங்களுக்கு நல்ல ச நரசிம்மர் வந்து ஆஸ்தி புரிஞ்சு உங்களுடைய ராசியில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீக்கி உங்களுக்கு இது இது வரைக்கும் எதுவும் இடையூறுகள் இருந்தது அப்படின்னா அதை நீக்கி உங்களுக்கு புதிய வரவு கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த விஷயத்தை செய்ய உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நரசிம்மர்.